வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, கரெக்டா நம்ம விக்ரம் இருக்கார்ல, அந்த ஜெயிலர் கிட்ட போயிட்டு, என்னப்பா ஜெயிலரு என்ன அவசியம், நீயா உண்மையா சொல்லிரு, யாரோ ஒரு உயர் அதிகாரிப்பா, அந்த படுபாய் பையன் எங்க உண்மை தெரிஞ்சா நம்ம பேரும் வெளியே வந்துரும் சொல்லிட்டு ஜெயில இருந்து அவனை வேணும்னே தப்பிக்க வச்சு அவனை ஆக்சிடென்ட் பண்ணி அவனை கொலை பண்ற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டான். யாரா இருக்கும் உனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் தம்பி சொல்லுப்பா, அந்த உயர் அதிகாரி யாருன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் சார் நானும் தேடிட்டு இருக்கேன் தீவிரமா, அவனை தப்பிக்க விட்டவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை நாறு நேரம் பீஸ் பீஸா வெட்டி போடுவேன். இந்த மாதிரி சட்டத்துக்கு எதிராக எப்படி சார் சம்பளம் சட்டத்திலேயே வாங்கினு சட்டத்துக்கு எதிராக எப்படி சார் அவனுக்கு பண்ண தோணுது, இந்த மாதிரி கேடு கெட்டவனுங்களெல்லாம் அடிச்சு விரட்டணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஒரு பக்கம் சொல்றான். அடாப்பாவே பண்றதை நான் பண்ணிட்டு இப்படி அப்பாவி மாதிரி நடிக்கிறேடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு பக்கம் தோணுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஏமாத்தின்னு போக மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, போனது போட்டோம் வந்தது வரட்டும்ன்ற மாதிரி இதை விடுங்க சார், அந்த கேஸ் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பாக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, இதெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க, உடனே பலார் பலார் பலான்னு அடி உழுது, கண்ணு ஒரு பக்கம் வீங்கிருச்சு, ஒரு பக்கம் உதட்டுல இருந்து ரத்தம் வருது. அப்படியே அந்த ஜெயில இருந்து என்ன சார் என்ன அடிச்சிட்டுங்க ஏன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யோ நீ தான் பண்ண, யாரு கூட சேர்ந்து பண்ண, இது விஷயம் தான் தெரியாது, நீயா உண்மையா ஒத்துக்கிட்டா நல்லது, இல்ல மவனே நானே என் வேலையை காட்டுறேன், அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சார் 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 மன்னிச்சிருங்க சார் மன்னிச்சிருங்க சார், ஏதோ எப்பயோ ஒண்ணு தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு செஞ்சுட்டான், தப்புக்கோசரம் இப்ப இவ்வளவு நாள் தண்டனை அனுபவிச்சுருக்கிறேன் சார், இது எனக்கு தேவையா சொல்லுங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் அப்படி. ஓ அப்படியா, சரிப்பா சரிப்பா, நானும் இப்ப தெரியாம பண்ணிட்டேன், போய் ஜெயில கழுத்தின்னு போ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலரோட வேலையை பிடிங்கிடுறாங்க. ஜெயிலரை இப்ப நல்லா அப்படியே சும்மா மாமியார் வீட்டுல விருந்துக்கு வைக்கிற மாதிரி விருந்துக்கு வைக்க வச்சு, சொல்லுப்பா உண்மையை நீயா சொல்லிட்டா ஒரே டே நானா இடத்த சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்க, உடனே அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் சார் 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 விடுங்க சார், அந்த ஒரு சார் ஒரு தடவை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு தடவை ஒரு தடவைன்னு எல்லாரும் எக்ஸ்கியூஸ் கேட்டா அந்த உலகமே இருக்காதுப்பா. அதனால மன்னிப்புன்றதே கிடையாது. ஏன்னா நார்மல் மனுஷனுங்க நீ வேற படிச்சு பட்டதானே வேலை கஷ்டப்பட்டு வந்து இந்த வேலையில எப்படியெல்லாம் நீ தில்லாலங்கடி வேலை செஞ்சா உன்னை விட்டுற முடியுமா? சாதாரணமா உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மறுபக்கம் ட்ரங் டெங் ட்ரங் ட்ரெங்னு ஒரு போன் வருது. உடனே நம்ம தலைவன் யோ கம்னேரியா கொண்டா ஜெயிலரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போன் எடுத்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எப்பா வீட்டுல என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு தெரியுமாப்பா, அது மட்டும் இல்லாம நம்ம இலக்க இவகரால இனியா அவ என்னென்ன பேசினா தெரியுமாப்பா, இந்த பூஜையில வந்து எல்லாமே முக்கியமான ஒரு பூஜை, இந்த பூஜையில வந்து மிஸ் பண்ணா வாழ்க்கையில குழந்தைக்கு ரொம்பவே ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன் வரும், அப்படிப்பட்ட அந்த பூஜையில இனியா என்னென்னவோ பேசிட்டா அவங்க அப்பா மனுஷன் நொந்து போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவன் நொந்து போனானா நோகாம போனான் எனக்கு என்ன, என் பொண்டாட்டி எதுக்கு அவன் தேவலாம் பேசணும், அவன் அவனை வந்த வச்சு அவர் வாயை வச்சுன்னு கம்முனுக்கு சொல்லு, இல்ல அவனை அவ்வளவு கைமா பண்ணிவிட்டுருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச, டே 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 உங்க அப்பா பாவம்டா டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னவா பாவம் பாவம்னு என்ன பாவம் என்ன ஏறுன்னு இருக்கு இன்னைக்கு வர்றேன் வந்து ரெண்டுல ஒண்ணு பாக்குறாரு, ஒண்ணு நான் இருக்கணும் இல்ல அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சதும் உடனே சரி சரி பொறுமை கடலிடம் பெரிதே பொறுத்து பார்ப்போம். சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், டாடா.